Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு தேங்காய் பால் ரசம் தான் வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவும் நல்லது. குழந்தைங்களுக்கு சளி இருமல் அது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ரசம் வச்சு கொடுங்க, சரியாகும். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு எடுத்துக்கிறேன். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கிறேன். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு தோலோடவே சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்கன்னா இதில் மிளகா சேர்க்காம அரைங்க. பெரியவங்களும் சாப்பிட போகிறீங்கன்னா இதில் ஒரு மிளகா காரத்துக்கு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது புளி ஊற வச்சுக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவு புளி ஊற வைக்க போகிறேன். இப்போ ஒரு சட்டி வச்சு அதில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டோன்னு கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் இதிலே சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணால் கரைச்சி கூட சேர்த்துக்கலாம். நான் இதில் போட்டு வதக்க போகிறேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி இருக்குல்ல, அந்த பொடியையும் இதில் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். அதனால் உப்பு போட்டு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியையும் சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின பிறகு நம்ம வச்சுருக்க புளியை கரைச்சி இதில் சேர்த்துப்போம். புளியை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போது கொஞ்சமாக தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ரசம் ரொம்ப கொதிக்க வேண்டாம். இதை மாதிரி சைடில் கொதிக்கும் போது நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சு அந்த ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ணிடணும். தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. தேங்காய் பால் சேர்த்ததும் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது சட்டியில் செய்கிறதுனால அந்த சூட்லேயே அது பொங்கி வருது. அவ்வளோதான், சூப்பரான சுவையான தேங்காய் பால் ரசம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.